ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது இந்த பயிற்சியானது 2025ஆம் ஆண்டு நடந்து உள்ளதுங்க. இது நடந்து 2 மாசம் ஆச்சு. இப்போ 2 மாசமா யாருக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கு? மறுபடியும் மகர ராசிக்கு மனஉளைச்சல். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகரம் இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமூச்சியிலேருந்து சிறுமூச்சு விட்டு ஏழரை சனிலேருந்து எஸ்கேப் ஆகி வெளியே வந்தாங்க. ஆனால் மறுபடியுமா ஐயோ போச்சே சார், எங்கள் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இது ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம வந்து ராகு கேதுகள் ஒருவருடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது அவங்க தாங்க. ஸோ இவங்க வந்து எங்கேருந்து வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தாவோட ஜீன், அதாவது தாத்தா பேரன் இப்படி வருதுல பேத்தி இப்படி இந்த வழியில் வரக்கூடும். ஸோ நம்ம குடும்பத்தில் வந்து வம்சாவளி அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு. கேது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வழிகளில் வரக்கூடியது. அப்போ ராகு கேதுவை கண்டிப்பாக நம்ம இங்கேருந்து எடுக்கிறோம். அப்போ அவங்க நம்ம முன்னாடி செஞ்ச தவறுக்கான தண்டனை தான் கோச்சாரத்தில் தான் இவங்க தருவாங்க. கோச்சாரம்ன்றது இப்போ இருக்கு இல்லையா, மகரத்துக்கு எங்க இருக்காரு? 2ஆம் இடத்துல ராசிக்கு 2ல ராகு, 8ஆம் இடத்துல கேது. 2 8 தொடர்பு வாசிகி சர்பதோஷம். இந்த மறுபடியும் மன உளைச்சலுக்கு காரணம் வாசிகி சர்பதோஷம். அப்ப என்னன்னா அவங்களுக்கு வேலையில பிரச்சனை, ஸோ வாழ்க்கையே பிரச்சனையா மாறுது. தொழில் வந்து நிரந்தரமான தொழில் இப்போ வரமாட்டுது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி நிலைமை வரக்கூடியது. ஸோ சாதாரண கடையிலேருந்து பெரிய கடை வியாபாரி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள் வந்து செய்யக்கூடிய அந்த சூட்சமங்கள் தான். அப்போ அந்த சூட்சமங்களுக்கு மகர ராசிக்காரங்க தான் வந்து பலிகடாவா ஆறாங்க. அப்போ என்னன்னா இதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் மீண்டும் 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 வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்போ இதுலேருந்து எஸ்கேப் ஆகி வர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு கேதுகள் முதல்ல உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ மகர ராசிக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம், அடுத்தது அவிட்டம். இப்போ இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்னெல்லாம் இப்போ நடக்க போகுது, நடந்துட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக குடும்பத்தில் நிம்மதி இல்லைங்க. 2 8ல் இருக்குள்ள 2ஆம் இடம் குடும்பம், கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ ராகு கேது பயிற்சி ஆன உடனே 45 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து கூட்டிட்டாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ அதுதான் இங்கே வந்து இங்கே மகர ராசிக்காரங்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை வருது. காதலர்களுக்கும் அப்படிதான். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த வந்து திருமண வாழ்க்கையில வந்து பாருங்க, கல்யாணமாகி கொஞ்ச நாள்லேயே ஒரு 2 வருஷம், 5 வருஷம், 6 வருஷம் இதெல்லாம் முன்னாடி பிரச்சனை நடந்திருக்கும். அது மாமியார் சைடு, மாமனார் சைடு அங்கேருந்து ஒரு பிரச்சனையெல்லாம் முடிச்சு வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஒன்று ஒன்றா கழட்டி விட்டு அதை வந்து உங்களை பஞ்சாயத்துக்கு இழுப்பாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இதில் குடும்ப வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சிதறி போவதற்கான அதிகபட்சமான காரணமாக ராகுவும் கேதுவும் வந்து இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த வெளிநாட்டுக்கு அப்ளிகேஷன் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் நமக்கு வந்து உரிமை கிடைக்காம நம்ம சட்ட சிக்கலை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் 2 8 தொடர்புல கண்டிப்பாக ராகு கேதுகள் கொடுப்பாங்க. ஸோ அதுலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகுவோம். இப்போ கேது பகவான் ராகு எங்க இருக்காரோ அதுக்கு ஆப்போசிட்ல 180 டிகிரில இருப்பாருங்க கட்டத்துல. அப்ப கேது பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலே ஆக்சிடென்டல் கண்டிப்பா நடக்கும். அப்ப கண்டிப்பா விபத்தை வந்து சந்திப்பீங்க. ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை எப்போதுமே செல்லமா அடிப்பாருங்க. ஏன்னா அவர் போகக்காரகன். கேது ஆனா புளிஞ்சு எடுப்பார், உங்களை ஃபில்டர் பண்ணி ஒரே பஞ்சு வைப்பாருங்க. அந்த பஞ்சில் நம்ம வந்து அப்படியே கீழே விழுந்துருவோம். அதுதான் வந்து இந்த 8ஆம் இடத்துல வரக்குள்ள நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ல இறந்து போவாங்க, ஆக்சிடென்ட் ஆகி படுத்த படுக்கை ஆவாங்க. ஏன்னா 18 மாசத்துல அட்லீஸ்ட் ஒரு 5 மாசமாச்சும் நம்ம வந்து பெட்ல போயிட்டு படுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படும். அப்போ என்னன்னா இரவு நேர பயணத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த நைட்ல கார் டிராவல் பண்றவங்க, பைக் டிராவல் பண்றவங்களாம் அவாய்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து பாருங்க, பெரும் விபத்து வந்து பாருங்க இப்பெல்லாம் நடந்துட்டே இருக்கக்கூடியது. அந்த விபத்துக்கு காரணமும் இவங்க தான். நைட் டிராவலில் வந்து முக்கியமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் பீப்புள்ஸ் யாராச்சும் கூப்பிடுறாங்கன்னா முக்கியமாக அந்த நைட்டு 10 மணிக்கு மேலே நைட் அவுட்டுன்ற ஒரு நாகரிகமான ஒரு விஷயம் வந்து ஓடிட்டு இருக்கு. அதில் இப்போ வந்து நிறைய பேர் உள்ளே போயிட்டு மாட்டிக்கிறாங்க. அப்போ அந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அதில் முக்கியமாக கேது வந்து பார்த்தீங்கன்னா போதை வஸ்திரங்களுக்கு அடிமையாகுது. சித்தர்கள், போதை அஸ்திரம், ஸோ நிறைய இந்த விஷயங்களை வந்து மன உளைச்சல் காரணமும் இவர் தான். பித்து பிடித்து வைப்பதும் கேது பகவான் தான். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் உள்ள இப்போ பெண்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நகையோ ஒரு பணமோ வீட்டில் வந்து யாராச்சும் நீங்கள் இல்லாத டைமில் வந்து பணம் அடிப்பாங்க. நீங்கள் இருக்கக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை அடிச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக நகை துளையும். 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது அந்த இடம் 8ஆம் இடம் என்பது என்னங்க, ஒரு வந்து கஷ்டத்தை வந்து அதிகமாக நம்ம கொடுக்குது. அப்போ திருட்டு, பயம், மரணம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அகென்ஸ்டாக செயல்படக்கூடியது. அப்போ கேது இதை தருவார். உங்க உடைமைகளை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. முக்கியமா வந்து உங்க பொருளை வந்து காணாமல் போவதற்கு வாய்ப்பு. ஏன்னா காணாமல் போகிறது 8ஆம் இடம். அப்போ திருட்டா அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்க டிராவல் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்ஸோ உங்களுடைய நகையோ இதெல்லாம் உங்களுடைய லாக்கர்ல போட்டு வச்சுட்டு போங்க. கண்டிப்பா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கேது பகவான் தரக்கூடியது மிகப்பெரிய மன உளைச்சல் தரும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க புத்தி பேதலிச்சு திரிவதும் கேது பகவானால தான். ஸோ அதனால தான் வந்து பாருங்க எதுவுமே வேண்டாம். ஸோ இந்த உலகத்தை விட்டு நம்ம வந்து வெளியே போகிறதுக்கு ராகு கேதுகள் வந்து முக்கியமான பங்கு வகிப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கேதுவுக்கு வந்து விநாயகர் வழிபாடை அதிகமாக பண்ணுங்க. உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி பாருங்க. உத்திராடத்துக்கு என்ன திசை புத்தி பாருங்க. ராகு திசையோ இல்லை குரு திசையோ அதில் உள்ள கேது புத்தி இப்படி ஏதாவது டிராவல் ஆச்சுன்னா விநாயகரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் வரக்கூடும். அதே டைமில் உடல்நிலை பாதிப்பு, வயதானவர்களும் சரி மிட் ஏஜில் இருக்கிறவங்களும் சரி உடல் பாதிப்பை ராகு கேது கண்டிப்பாக தரும். நேரத்திற்கு தவறாமல் சாப்பிடுங்க. ஸோ கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைஜஷன் பிரச்சனையை அதிகமாக தருவார். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்யணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்ல வருது. ஸோ ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு மறுபடியும் மன உளைச்சல் தருவாங்க. அதுலேருந்து நம்ம நிதானமாக இருக்கிறதுக்கு ராகுக்கு உண்டான காளி தேவி துர்க்கை வழிபாடும், கேதுக்கு உண்டான உச்சிஷ்ட மகாகணபதி மற்றும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், இவங்க ரெண்டு பேரையும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. 8ல் கேது போறாரா நேராக பிள்ளையார்பட்டி போயிடுங்க. ஒரு தோப்புக்காரனை போடுங்க, சதுத்தங்க உடைங்க. கண்டிப்பாக சங்கடகர சதுர்த்தி வர அன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள விநாயகரை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக மன உளைச்சல்லேருந்து விடுதலை பெறலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.